நினைத்து வனத்தில் ஒரு பக்தன் பனிரெண்டு வருட காலமாகவே தவமிருக்கிறான்.
சரி. ஆமா.
அவன் தவநிலையானது முக்தி பெற்றுதான் கைலாசம் ஆடுகிறதம்மா அசைகிறதம்மான்னார்.
பகவானே, இப்படி கைலை மலையை அசையக்கூடிய அளவுக்கு தவம் இருக்கக்கூடிய பக்தனை அழைத்து சரி ஒரு வரத்தை கொடுக்கலாமே பகவானே.
என்ன? ஆமா, உண்மைதானே. இதனால் இதுவரைக்கும் இப்படி ஆடி அசையக்கூடிய அளவிற்கு எந்த பக்தனும் தவம் செய்யவில்லை.
ஆமா,
அதனால் அப்பேற்பட்ட தவம் செய்த பக்தனை அழைத்து வரத்தை கொடுங்கன்னா உடனே பார்த்தார் பகவான்.
கொடுங்க பகவானே. ஆமா,
உடனே வரத்தை கொடுக்க வேண்டுமானால் அரக்கனை யாரை விட்டு அழைத்து வர சொல்லலாம்
யார போ சொல்லலாம்?
அப்படின்னு பகவான் சுத்தி முத்தி பார்க்காரு.
ஆமா, ஆ முடியாது முடியாது
பார்வதி அனுப்ப முடியுமா? முடியாது. மூத்த மகன் கணபதி அனுப்ப முடியுமா?
முடியாது.
அப்ப யார் அனுப்பலாம் அப்படின்னு பகவான் பார்க்கும்போது பகவானுக்கு முன்னாடி யார் இருக்கா?
யார அனுப்பலாம்? யார் இருக்கா? யார் இருக்கா?
கொம்ப கொம்ப ஆடிக்கிட்டு ஒரு ஆள் உட்கார்ந்துருக்காரு.
அவர் தான் ரிசர்வ் வாங்கணும், விடை வாங்கணும், காளை வாங்கணும்.
ஆஹ் விடை வாகனம், அதுதான் நந்தி.
ஆ நந்தி நந்தி நம்ம சாயண்டுக்காரருக்கு தொந்தி.
நந்தி நந்தி அவருக்கு தொந்தி.
ஆ ஆமா,
ஆஹா, அப்பேற்பட்ட நந்தீஸ்வர பகவானை வளைத்து அவர் என்ன சொன்னா தெரியுமா?
அழைத்து என்ன சொல்லுகிறா?
வாடா வாடா நந்தி தேவா, நந்தி தேவா, வார்த்தை ஒன்று
தேவா சொல்ல கேளு
வார்த்தை ஒன்று சொல்ல கேளு.
நந்தி தேவா
வார்த்தை ஒன்றே சொல்ல கேளு, வார்த்தை ஒன்றே சொல்ல கேளு.
ஏ
எட்டாவது வனமதிலே இமய பருவதத் அரக்கன் என்ற ராஜமன் அரிய தவமது செய்து
வனவாதி பருவதத்தில் செய்துவாராம்
தவங்கள் செய்யும் அரக்கனை அரக்கனைத்தான் அழைத்து வாடான்
தான் கனைதான் என் மகனே என் மகனே.
அழைத்து வாடான்
அவங்க செய்யோ அரங்கனைத்தான்
அரக்கனைத்தான்.
அழைத்து வாடா என் மகனே, அழைத்து வாடா என் மகனே.
அப்படி நந்தீஸ்வரை வரவழைத்து அரக்கனை அழைத்து வர சொன்னார்.
சரி,
நந்தீஸ்வர பகவானோ அரக்கனை தேடிக்கொண்டு எட்டாவது மலை இமயகிரி வரத்துக்கு வந்த போது அரக்கனை முன்ன பின்ன பார்த்தது கிடையாது.
ஆமையே வந்தபோது ஆமா,
அப்ப அரக்கன் இருக்க இடம் தெரியல.
ஆ இருக்க இடம் தெரியல.
ஆமா
அவன் காடு வனம் தீவு தீவாந்திரம் எல்லாம் தேடதான், தேடி பார்க்கான்.
தேடி பார்க்காரு. அரக்கன் இருக்குமிடம் தெரியாமல் எட்டோடு எட்டு நாளாக தேடி பார்த்து உடனே என்ன செய்வாங்க, ஒரு பொருளை நம்ம தேடுதுன்னு வச்சுக்கோங்க, தேடிக்கிட்டே இருக்கோம்னா பொருள் கிடைக்காம போனால் நம்மளை அறியாமல் ஒரு குழப்பத்தில் வச்சிரும்.
ஆமையே. ஆமா. சரி. ஆமா.
என்ன சொல்லுவோம்?
புலம்புமில்ல தன்னாலே.
ஆஹா, எங்கன வச்சோன்னா தெரியலையே, எங்கன வச்சுட்டோன்னா தெரியலையே அப்படின்னு புலம்புவோம் இல்லையா?
என்ன? ஆமா.
ஆமா,
எங்கன வச்சோம்னு தெரியலையே, என்ன நடக்க போதோ.
ஆ ஆ அப்படி என்று அரக்கனை தேடிக்கொண்டு அவர் எப்படி புலம்புகிறார் தெரியுமா?
சரி. அம்மா அப்படி புலம்புகிறா?
எப்போ காண்பேனோ அரக்கனை, எப்போ
எப்போ காண்பேனோ
எப்போ காண்பேனோ,
இன்னமும் காணலையே அரக்கனை, இன்னமும் காணலையே,
இன்னமும் காணலையே.
எப்போ காண்பேனோ அரக்கனை, எப்போ காண்பேனோ,
எப்போ காண்பேனோ.
இன்னமும் காணலையே அரக்கனை.
அரக்கனை இன்னமும் காணலையே. ஏ
அப்படியாக நந்தீஸ்வரர் வந்து ஒரு ஆலமரத்து அடியில வந்து புலம்பிக் கொண்டிருக்கிறார்.
சரி
அரக்கா, உன்னை எப்போ நான் காண்பேன் என்று புலம்பும் போது ஆலமரத்து அடியிலே ஒரு பெரிய புற்று ஒன்று இருக்கிறது.
சரி, ஆமையா,
அந்த புற்றுக்கு இருந்து ஒரு சத்தம் கேட்டது.
ஆமம்மா. என்ன என்ன சத்தம் கேட்கிறது?
ஓம் நமோ நமச்சிவாயா
ஓம் நமோ நமச்சிவாய.
அப்படின்னு சிவநாமத்தை உச்சரிப்பதை கேட்டார்.
காதிலே கேட்டார் நந்திதேவர்.
அப்ப பார்த்தார் நந்தீஸ்வரர், ஓஹோ, சத்தம் இந்த புத்துக்குள்ளிருந்தான் வருகிறது.
சரி, என்னம்மா இங்கிருந்துதான் வருகிறது.
ஒருவேளை அரக்க இதுக்குள்ளதான் இருப்பானோ,
ஒருவேளை இருந்தாலும் இருப்பானோ அப்படி என்று மனதிலே நினைத்து
இருந்தாலும் இருக்கலாம். இவனை எப்படி அழைக்கலாம் என்று நந்தீஸ்வரர் எப்படி அழைத்தா தெரியுமா?
எப்படி எப்படி அம்மா
அரக்கா நல்ல அரக்காவென்று, ஏ அரக்காவென்று ஈஸ்வரர் சொல்லிவிட்டு சென்றார்.
அரக்கா என்றே அரக்கா என்றே
அம்மா
அரக்க நேரம் பார்த்தான், பகவானுடைய இடத்துல ஓடோடி வந்து அவன் என்ன செய்தான் தெரியுமா?
ஓடி வந்து என்ன
முக்காலும் கேட்பானா, நாலு பொண்டாட்டி கேட்பானா, ஒரு அஞ்சாறு புள்ளாக்குட்டியை கேட்ட போறானா அப்படின்னு நினைத்து பகவான் சத்தியம் பண்ணி கொடுத்தார்.
கொடுத்துட்டு போறது, கொடுத்துட்டு போறது, கொடுத்துட்டு போறது. அம்மா சரி,
எப்படி சத்தியம் பண்ணா தெரியுமா?
எப்படி அம்மா?
என்னானை உன்னானே உன்னானை அந்த பார்வதியால் தன்னானே
உன்னானை ஆனை அண்ணானை
அண்ணானே ஒன்னானே ஒன்னானே
ஆமா
உன்னானே
பார்வதியால்
அந்த பொறிகடலை அமுது உண்ணும் அந்த பிள்ளையார் மேலான இடம் அந்த மொய்கூழால் உமையால் பெற்ற
அமுது ஒண்ணு ஆணையடா உமையாள் பெற்று
வடி வேலன் மீது ஆணையட நீ கேட்ட வரத்தையெல்லாம் நீ கேட்ட வரத்தையெல்லாம் நான் சத்தியமாய் தருவேனடா.
ஆணையடா
கேட்ட வரங்களல்ல, கேட்ட வரங்களல்ல
நான் சத்தியமா
தருவேனடோ.
அப்படின்னு சொன்ன போது பகவான் சத்தியம் பண்ண ஒன்னதான் அரக்கன் பகவான் முகத்தை நிமிர்ந்து பார்த்தான்.
ஆமா, சரி, அப்பந்தான் ஏறிட்டு பார்க்க.
ஆமா, பகவானை பார்த்து அரக்கன் எப்பேற்பட்ட வரத்தை கேட்க போறான் தெரியுமா?
சரி, ஆமையே, எப்பேற்பட்ட வரத்தை கேட்க போற?
ஆண்டவனே பகவானே பகவான் அமுதளந்த சங்கரனே,
பகவானே
ஆண்டவனே பகவானே,
ஏ பகவானே
அமுதளந்த தங்கரே,
என்னை படைக்கப்பட்ட காலத்திலே எனக்கு இருகரங்கள் படைத்தீரையா, அதில் வலது திரு கரம் அதில் ஐயா வாய்த்திருக்கு ஐந்து வீரல், அதில் பாதியில பாதி வீரல், இந்த பழம் கொண்ட முண்டு வீரல், இந்த முண்டு வீரல் தனை எடுத்து ஐயா முக்க நினைவுமை நினைத்து நான் முன்னால நீட்டினால் நான் முன்னால நீட்டினால் அங்க மூழ்க வேணும் தீ பீடித்து.
அப்படி அப்படி
நாள் காட்டி வீரல் எடுத்து ஐயா ஆண்டவனை உமை நினைத்து அடுத்து வந்தவர் மேல் நீட்டினால் அங்க அக்கினியால் எரியவே நான் பாம்பு விரல் தனை எடுத்து பகவானை உமை நினைத்து நான் படைகள் மேல நீட்டினால் அது பஸ்மமாக எரிய வேணும். நான் மோதிர விரல் எடுத்து ஐயா முக்கணனை உமை நினைத்து நான் முன்னால நீட்டினா அங்க மூழ்க வேணும் தீ பிடித்து. நான் சுண்டு விரல் எடுத்து ஐயா சொக்கலிங்க உமை நினை நான் படைகள் மேல நீட்டினாலும் நான் படைகள் மேல அங்கே பஸ்வமாக எரிய வேணும்.
எரிய வேணும். அப்படி அப்படி போட் போட்.
அது மட்டுமில்லை பகவானே,
சரி,
என்ன?
நான் அலைகடலிலே கையை நீட்டினாலும்,
அக்கினியா எரிய வேணும்.
நான் பாறை மீது கையை வைத்தாலும்
ஆமா,
பாறையும் பஸ்பமா எரியணும்னு வரத்தை கேட்டான்.
சரி,
இதுதான் நான் கேட்ட வரன்னு சொன்னா பார்த்தேலா.
சொன்னாமலா
அந்த வரத்தை கேட்ட போது பகவான் எப்படி இருந்தார்?
எப்படி இருக்கிற?
வானமே இடிந்து மண்டையிலே விழுந்தது போலும், இடி ஓசை கேட்ட நாகம் போலும் பகவானே திடுக்குன்னு இருக்கார் அப்படி.
ஆமா, ஏப்பா பகவானுக்கு பேசவும் முடியல, சொல்லவும் முடியல.
ஆஹா, ஆமா, ஆஹா, மெல்லவும் முடியல.
என்ன செய்வாரு?
பகவான் பார்த்தார், என்னடா வரம் கேட்க?
அம்மா, இது என்னடா அப்பா வரோம், இது என்னடா வரோம்?
ஆஹா, வாழ்வதற்கு வரம் கேளு, நீ சாவதற்கு வரம் கேட்காத.
அம்மா, வரங்காலாத வல்லரக்கா.
இந்த வரம் உன்னையும் அழிக்கும், உன்னை சார்ந்தவர்களையும் அழிக்கும்.
அம்மா, இது எரியக்கூடிய வரம்.
ஷபாஷ்
ஆஹா, வேண்டாமடா உனக்கு இந்த வரம்
ஆமா,
அப்படின்னு பகவான் சொன்னாலும் அரக்கன் கேட்பானா?
அவன் எங்க காப்பான்?
ஆஹா, அதெல்லாம் முடியாது, நான் கேட்ட வரந்தான் எனக்கு வேணும்
சரி, விரல நீட்டினா எரியக்கூடிய வரத்தை தரணும்.
அப்படின்னு உடனே பகவான் பார்த்தார்.
ஆமா,
அவனுக்கு தாரேன்னு சொல்ல முடியல.
தரலன்னு சொல்ல முடியல.
ஏன்னா சத்தியம் பண்ணி கொடுத்துருக்காரு இல்லையா?
ஆமா,
பகவான் பறக்க பறக்க முழிக்கார்.
சத்தியம் தவறினால் வாழ்க்கை மத்தியம் இருக்கான்.
ஆஹா ஆஹா, அப்ப யோசித்து பார்த்தார்.
யோசிக்கணும்ல.
ஆமா, என்ன செய்யலாம்னு யோசிச்சு பார்த்தார்.
ஆமா,
யாரை மனதில் நினைத்தார் தெரியுமா?
யாரை நினைக்கிறா?
என் பெருமாளாகிய கோபால கண்ணனை மனதிலே நினைத்தார்.
மைத்துனனாகப்பட்ட மாய கண்ணனை நினைக்கிறா.
ஏ கண்ணா, இவன் இப்பேற்பட்ட வரம் கேட்பான்னு தெரியாம நான் சத்தியம் பண்ணி கொடுத்துட்டேனே, அதனால இவனுக்கு வரத்தை நான் கொடுக்க போறேன்.
கோபாலா. ஆமா, சரி, ஆமா, கொடுக்க போறேன்.
இந்த வரத்தினால என்ன பிரச்சனை வந்தாலும் நீதான் என்னை காத்து ரட்சிக்க வேண்டும்
ஆமா,
ஷபாஷ்.
காப்பது கடமை ஐயா
என்று ஆண்டவனை அரக்க என் பெருமாள் கோபால கண்ணனை மனதில் வைத்து அரக்கனுக்கு வரத்தை கொடுத்தார்.
நினைத்து. சரி, என்னம்மா?
அப்ப நினைச்சு பார்த்தா பாருங்க, வரத்தை கொடுக்கும் போது சாபத்தையும் நாம கொடுக்க வேண்டும்.
சரி, அம்மா,
அப்படி என்று அவர் எப்படி வரம் கொடுத்தா தெரியுமா?
எப்படி அம்மா?
தந்தேன் தந்தேன் நடா வல்ல ரக்கா, ஏ வல்ல ரக்கா, நீ கேட்ட வர உன் விரலில் தந்தேன், நீ கேட்ட வர உன் விரலில் தந்தேனடா
வல்லரகா ஏ வல்லரகா வந்தேனடா. ஏ வல்லரகா
வல்ல ரக்கா,
உன் கையில
வந்தேனடா.
உன் கையில தந்து
நான் தந்த வரத்துக்கு கொடுமை செய்தார், ஏ கொடுமை செய்தால் நான் தந்த வரம் உன்னை கொல்லும் நிச்சயம், நான் தந்த வரம் உன்னை கொல்லும் நிச்சயம்.
கொடுமை செய்தார் நீ கொடுமை செய்தால் கொல்லோ நிச்சயமாய், கொல்லோ நிச்சயமாக.
வாரத்துக்கு நீ கொடுமை செய்தால்
நீ கொடுமை
கொடுமை செய்தால்
உன்னை கொல்ல
நிச்சயமாய்.
நான் தந்த வரம் உன்னை கொல்லும் நிச்சயமா.
ஏ ஓ ஏ ரை ஏய்
டே அரக்கா, நீ கேட்ட வரத்தை நான் உனக்கு தந்துட்டேன்பா.
அம்மா என்ன?
ஆனா நான் தந்த வரத்துக்கு நீ கொடுமை செஞ்சேன்னு சொன்னா நான் தந்த வரமே கட்டாயமாய் உன்னை கொல்லுன்னு சாபத்தையும் கொடுத்தார்.
அம்மா சரி,
சபாஷ்
ஆனா அதெல்லாம் அரக்கன் கேட்டானா?
அவன் காதுலயே கேட்கல.
பகவான் தந்தேன் தந்தேன் தந்தேனாரே, அதை மட்டும்தான் காதுல கேட்டான்.
அம்மா சரி, ஆமா
அவன் தந்தேன்னு சொன்னாரு, பகவானை ஏறிட்டு பார்க்கல, ஏத்து முழிக்கல, போறேன்னு ஒரு வார்த்தை சொல்லலை.
ஆ போறோம்னு சொல்லல, வாரம்னு சொல்லல.
அப்படித்தானே வாங்குற வரைக்கும் வாங்குவாங்க, வேலை முடிஞ்சிட்டுன்னா யாரா ஏற்று பார்ப்பாங்களா?
ஆ ஆமா சரி. ஏ அப்பா, ஆ ரொம்ப அதான் இந்த தாளக்காரர் இருக்காரு பாருங்க, ரொம்ப மோசமான ஆளு, மோசம்.
ஆ அது ஆமா, ரொம்ப மோசம். அத மாதிரி பறக்க பறக்கம் பார்த்தான், பகவான்கிட்ட வரத்தை வாங்கியாச்சு, இவற்றை என்ன பேச்சு வேண்டி கிடக்கு, என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி கைலாசை விட்டு பகவான்கிட்ட சொல்லாம வெளியில வாரான்.
ஆமா ஆ சரி, இவருக்கும் நமக்கு என்ன இருக்கு, என்ன இருக்கு? ஆ ஆ கிளம்பிட்டான் கிளம்பிட்டான்.
ஆமா, கைலாசை விட்டு வெளியில வரும்போது கைலாச வாசல்ல யார் காவல் இருக்கா?
சரி, அம்மா யார் இருக்கா?
சனீஸ்வர பகவான் காவல் இருக்கிறார், ஈசான மூலையில.
எந்த வாசல்ல? ஓ, ஈசான மூலையில.
ஆமா, பார்த்தா சனீஸ்வர பகவான்.
சரி, ஆமா என்ன
ஆகா, இந்த அரக்கன் பகவான்கிட்ட எரியக்கூடிய வரத்தை வாங்கி வாரான்,
இவன் பூலோகத்துக்கு போனான்னு வைங்க, பூலோக மக்கள்லாம் பாடாப்படுத்துவான்.
மக்களை பாடாப்படுத்துவான், அதனால இவனை நாமல் பிடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு பள்ளி போல் வடிவம் கொண்டு ஈசான மூலையில சனீஸ்வர பகவான் இருக்கார்.
சரி, அம்மா ஆ
கைலாசம் விட்டு வெளியில வாரான் பார்த்தேல, வெளியில வரும்போது அரக்கன் தலையில பள்ளி போயிருந்த சனீஸ்வர பகவான் போத்துன்னு இருந்தார்.
ஆ சரி, அம்மா
சபாஷ்.
அரக்கனை சனியம் பிடிச்சுக்கிட்டான்.
ஆஹா,
ஆஹா,
என்ன
ஆ என்ன
சனியம் பிடிச்ச அரக்கன் கைலாசம் விட்டு வெளியில வாரான்.
ஆ வாரம் வாரம்.
வெளியில வரும்போது அங்க யார் இருக்கா?
அம்மா யார் இருக்கா?
நாரதர் போகிறார்.
சரி, என்ன?
அதான் சொல்லுவாங்க இல்லையா, சில பேருக்கு நாக்கில் சனிம்பாங்க.
அம்மா
சனீஸ்வரர் பிடிச்சாலே பெரும்பாலும் நாக்கில் தான் உட்காருவார்.
ஓ, நாக்குல சனி.
சும்மா கொரோனா கூட்டு வம்பிழுப்பாம் இல்லையா?
ஆமா, அவன் அஞ்சாறு கொடுப்பான்ல.
ஆ, அப்பதானே நாக்கில் சனிடே அவனுக்கு அடிமாங்க பாருங்க.
ஆமா, ஆ அவன் நாக்குல சனி பேச்சு யாருக்கு மாதிரி கொடுத்தான், அவன் எருவ மாட்டம் அடிச்ச மாதிரி பொத்து பொத்துன்னு அடிச்சுட்டு போறான்.
ஆ ஆ அடிச்சுட்டு போறான். அது மாதிரி சனீஸ்வர பகவான் வெளியிலே வரியாதான் பிடிச்சாங்க இல்லையா?
சரி, ஆமா சரி, வாரான்,
அரக்கனை சனி பிடித்து கொண்டான். சனியை பிடிச்ச அரக்கன் வெளியில வாரான். அங்கே நாரத மகாமுனிவர் வருகிறார்.
வந்துட்டாரு வந்துட்டாரு.
அப்படி போகும்போது இங்க இருந்து பார்த்தான், ஓய் நாரதரே விலகி போயா ஒதுங்கி போயான்னா.
ஆமா, ஓ ஆ ஆ விலையை போறேன், நீட்டிடுவேன், எரிச்சிருவேன்.
நாரதர் பார்த்தார், என்னடா நீட்டிடுவேன் எரிச்சிருவாங்கிய, கையில என்ன தீப்பந்தம் வச்சிருக்கியா?
ஆமா சரி, ஆ தானே தீவெட்டி.
ஆ அப்படின்னா பார்த்தீங்களா?
ஏ ஆமா, ஏ ஆ என்ன தெரியுமா?
ஓ நாரதரே, நான் யார் நினைச்சுக்கிட்டேன்? பாதாளத்தை ஆண்டு வந்த வல்லரக்கன்.
ஆ ஐம்பத்தி ஆறு தேசம் அடக்கி ஆண்ட வல்லரக்கன்.
ஆ பகவான்கிட்ட எப்பேற்பட்ட வரத்தை வாங்கியிருக்கேன்?
என்ன
விரல நீட்டினா எரியக்கூடிய வரத்தை வாங்கியிருக்கேன்.
வாங்கியிருக்கேன்.
அதனால நானும் உன் மேலே விரல வச்சேன்னு வச்சுக்கோங்க, நீ எரிஞ்சு போவீர் ஐயா அப்படின்னு சொன்ன உடனே நாரதர் பார்த்தார்.
ஆ சரி. என்னம்மா?
இந்த வரத்தை வச்சுக்கிட்டு பூலோகத்துக்கு போனான்னா மக்களை பாடா படுத்துவான்.
இங்கே நம்மட்டே இந்த வரத்து வந்தவனா பூலோக மக்களை என்ன பாடுபடுத்துவான் அப்படி என்று நினைத்து
அதனால இந்த வரத்தை இவனை கைலாசத்திலே நம்ம பறிச்சிடணும்.
இங்கே பறிச்சுட்டு வெத்தாளா வீட்டுக்கு அனுப்பிடணும்.
ஆமா அப்படின்னு சொல்லி என்ன சொன்னாரு?
ஆ மனதிலே நினைத்து என்னம்மா?
டே அரக்கா, உனக்கு பகவான் வரம் கொடுக்கவில்லை, உன்னை ஏமாற்றம் செய்து விட்டார்னார்.
ஏ தம்பி அரக்கா, ஆஹா அப்படி என்று சொல்ல என்ன என்ன சரி, ஆமா,
உடனே அரக்க யோசிச்சு பார்த்தான். முதல்ல தாரேன்னாரு, அப்புறம் தரமாட்டேன்னாரு. பகவான் வரம் தந்திருப்பாரா தந்திருக்க மாட்டாரா?
ஒருவேளை தந்திருப்பாரா தந்திருக்க மாட்டாரா சந்தேகமா இருக்க.
ஆஹா அப்படின்னு அரக்கனுக்கு சந்தேகம் வந்து விட்டது.
ஆ சரி.
உடனே பார்த்தார்.
என்னம்மா?
டே நாரதரே, இங்க வாரும் ஐயா, அவன் தொப்புள்ள என் கையை வச்சு பார்க்கேன்னா
ஏ தம் என்ன பார். ஆமா, உம்மா தலையை சுத்தி பார்க்கேன்.
அப்படின்னு சொன்ன உடனே அப்போது நாரதர் அப்ப என்ன செய்தார்?
ஆஹா என்னம்மா?
அடே அரக்கா, அதாவது சொல்றாங்க இல்லையா, வழி சொன்ன மேலே பழிபடக்கூடாது, உனக்கு நான் தானே உபாதை செய்தேன், அதனால இந்த வரத்தை என் மீது நீ பரிசோதனை செய்து பார்க்காத.
எப்பா என்ன என்ன? ஆமா ஆமாப்பா, ஆமா, சரி. யாரிடம் நீ இந்த வரத்தை வாங்கினாயோ அவர்கள் மேலேயே பரிசோதனை செய்து நாரதர் சொல்ல.
ஆஹா ஆமா அப்படி சொன்ன உடனே உடனே யோசித்து பார்த்தா அரக்கன், இது நல்ல யோசனை தானே, பகவான் மேல கையை வைப்போம், எரிஞ்சு போனார்னா அடுத்த பகவான் நாம தானே
ஆ சரி, ஆமா, இது நல்லா தெரியுது. சரி, எந்திரிச்சு ஓடிட்டாருன்னா அடுத்த பகவானே நம்ம தான் ஐயா நினைத்து
அப்படி என்று நினைத்து ஆண்டவனை எரிக்கணும்னு மனதில் தான் நினைத்தான்.
நினைச்சிருக்கா மனசுல.
பகவான் அறிந்து கொண்டார்.
இதை யார் அறிந்து கொண்டார், தெரிந்து கொண்டார், புரிந்து கொண்டார்? ஆண்டவனான பகவான்.
ஆஹா அப்போது பார்த்தார் பாருங்க, அட பாவி, தீட்டிய மரத்துல கூர்மை பார்த்த போதும் வளர்த்த கிடாய் மார்பிலே பாய்வது போலும் நான் கொடுத்த வரத்தினாலே என்னை எரிக்க வரேன்னு சொல்லி தான் கொடுத்த வரத்திற்கு பயந்து பகவானாகிய சிவபெருமான் அங்கே எங்கே வருகிறார் தெரியுமா?
சரி, என்ன பாய்வது போலும். சரி, என்னம்மா எங்கே வருகிறார் அம்மா?
கைலாச விட்டே ஓடோடி வருகிறார்.
சரி.
அவர் ஓடி வருகிறார்.